அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பரங்கிக்காய் தேங்காயை வச்சு ஒரு அருமையான ரெசிபி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், பரங்கிக்காய் ஒரு 4 பீஸ் எடுத்து வச்சுருக்கோம், சிகப்பு பூசணிக்காய். இப்போ இதை வந்து பேக் சைடு தோலை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பரங்கிக்காவோட தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். பரங்கிக்காவை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. பரங்கிக்காயில் நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. விட்டமின் ஏ இருக்கிறனால கண் பார்வைக்கு ரொம்பவே நல்லது. கண் சம்மந்தமான பிரச்சனைகளை க்யூர் பண்ணும். அதே மாதிரி பாடியில் உள்ள ஹீட்டை ரெடியூஸ் பண்ணி உடம்பை வந்து குளிர்ச்சியாக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த பரங்கிக்காவை ரெகுலராக எடுத்துகிட்டு வாங்க, ரொம்பவே நல்லது. உடம்புல உள்ள கொலஸ்ட்ரால் லெவலை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஹேர் க்ரோத்துக்கு நல்லது. குடல் சம்மந்தமான பிரச்சனைகளை இந்த பரங்கிக்காய் வந்து க்யூர் பண்ணுது. அதே மாதிரி உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கும் அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த பரங்கிக்காயில். இந்த மாதிரி ஒரு தடவை பரங்கிக்காயில் பால் கூட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி பாருங்கள், இங்கே மீதி பீசஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணி ரெடியாக எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லா பரங்கிக்காவையும் கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ இங்கே பேனில் இதை பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சா பரங்கிக்காய் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துருவோம். இதோட கூடவே நம்ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிப்போம். இப்போ இதில் ஒரு அரை கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம். இது பால் கூட்டுங்கிறதுனால நம்ம அதுக்கப்புறமா லேட்டராக பால் ஆட் பண்ண போகிறோம். அதனால் ஒரு ஹாஃப் கப் தண்ணி போதும். இப்போ இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பரங்கிக்காய் வந்து வேகட்டும். பரங்கிக்காய் பாயில் ஆகிறதுக்குள்ளே நம்ம அதுக்குள்ளே மிக்சி ஜாரில் ஒரு தேங்காய் பேஸ்ட்டு தான் ரெடி பண்ணிக்க போகிறோம். இந்த ரெசிபியோட ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்கன்னா தேங்காய் ஆட் பண்ணி பண்ணுறது தான். நல்ல பெரிய மூடியில் ஒரு மூடி ஃபுல்லாக தேங்காய் அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே ஒரே ஒரு வரமிளகா, 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எவ்வளவோ பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சின்ன பச்சை மிளகாங்கிறதுனால 2 போட்டிருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ஒரு வரமிளகா ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு பைண்டிங்காக. இப்போ இதை வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் தான் இருக்குது. சீக்கிரமாகவே நல்லா வெந்து ரெடி ஆகிடும். அருமையாக வந்திருக்கு பாருங்கள் பரங்கிக்காய். இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த பேஸ்ட்டு, அதை வந்து நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ இந்த பேஸ்ட்டோடு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம்.
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சைட் டிஷ். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சாதத்தில் கலந்து சாப்பிடலாம், டிஃபனுக்கெல்லாம் கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். சாதாரணமாக நம்ம பரங்கிக்காயில் கூட்டு குழம்பு அந்த மாதிரிலாம் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு தடவை பால் கூட்டு ட்ரை பண்ணுங்கள். தேங்காய் ஸ்மெல்லோட லாஸ்ட்டாக நம்ம தேங்காய் எண்ணெயில் வேறு தாளித்து போட போகிறோம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இந்த விழுதை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வருது. இந்த டைமில் நம்ம வந்து கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துடலாம். வெல்லத்தோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மெயினாக இந்த பரங்கிக்காய் பால் கூட்டு பார்த்திங்கன்னா வத்த குழம்பு சாதத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் வத்த குழம்பு ஒரு தடவை செஞ்சுட்டு இந்த பால் கூட்டை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், எல்லாத்தோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம லாஸ்ட்டாக பால் சேர்க்கலாம். லாஸ்ட்டாக தான் நம்ம வந்து பால் சேர்க்கணும். இப்போ கடைசி பாருங்கள், பால் சேர்த்துருவோம். காய்ச்சி ஆறுன பால் அரை கப் சேர்த்துக்கிறேன். பால் கூட்டோட ஸ்பெஷாலிட்டி தேங்காய் பால் இது ரெண்டுமே ஆட் பண்ணுறது தான். அப்படியே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு கொதி வந்தால் போதும். நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தாளித்து கொட்டிடுவோம். பாலோட சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வருது பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். பால் சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்க வேண்டாம், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். தாளிக்கிறதுக்கு கடாயில் நம்ம ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயில் தாளித்து பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயம், ஒரே ஒரு வரமிளகா, குட்டி குட்டி வரமிளகா ஒன்று கிள்ளி போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே தாளித்து ரெடியாகட்டும். இப்போ இதில் நம்ம தாளிச்சதை ஆட் பண்ணிடலாம். தேங்காய் எண்ணெயில் தாளிச்சதை வாசனை அவ்வளோ நல்லாயிருக்கு. அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளோட அருமையான பரங்கிக்காய் பால் கூட்டு ரெசிபி சூப்பராக தயாராயாச்சு. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.